ஏன்ப்பா அம்பேத்கரை பேசிக்கிட்டு இருக்கீங்க? சாவர்கரை பத்தி பேசணுங்கிறான், சாவர்கரை உச்சரிங்கிறான், கோட்சேயை பத்தி பேசுறான். அவங்க எல்லாம் யாரு, என்ன செஞ்சாங்க? அதுக்கு வேற எதையா சொன்னா உங்களுக்கு புண்ணியமா கிடைக்குமா? இவர் சொல்றாரு
अभी एक फैशन हो गया है, आम्बेडकर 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 आम्बेडकर। इतना नाम अगर भगवान का लेते तो 7 जन्मों तक स्वर्ग मिल जाता।
புண்ணியத்தை பத்தி யாரு? நல்ல இருந்த பள்ளிவாசலை இடிச்சு கலவரத்தை ஏற்படுத்தி பல உயிர்களை கொண்டவங்க இன்னைக்கு சம்பல்ல சும்மா இருந்த பள்ளிவாசலை தோண்ட போறோம்னு சொல்லி கலவரத்தை ஏற்படுத்தி துப்பாக்கி சூடு நடத்தி 5 உயிர்களை கொண்டவங்க, இவனுக்கு புண்ணியத்தை பத்தி இவங்க பேசலாமா? எப்போது மத கலவரங்கள் மூலமாக ரத்தத்தை ஓட்டி ஆட்சிக்கு வந்து அமர்ந்திருக்கக்கூடிய பாஜக இன்னைக்கு மற்றவங்களுக்கு என்ன செய்யறாங்க? அறிவுறுத்துறாங்க, புண்ணியம் கிடைக்கும். எதுக்கு புண்ணியம்? புண்ணியம் நீ யோக்கியனா இருக்கியா? பேசப்பட்ட பேச்சுக்கு பதில் சொல்ல துப்பு இல்லாம amitshah எப்படி மழுப்புறாருன்னா, நான் பேசியது அதல்ல, ஏஐ என்ற அறிவியல் கொண்டு என்னுடைய பேச்சையும் மாத்திட்டாங்க என்று அப்பட்டமாக பாராளுமன்றத்தில். அன்பார்ந்த சகோதரர்களே, பாராளுமன்றத்தில் கடந்த 2 நாட்களாக பாஜக அம்பேத்கர் விஷயத்தில் அம்பலப்பட்டு நிற்கக்கூடிய ஒரு காட்சியை நாடே பார்த்து கொண்டிருக்கிறது. பொதுவாக அம்பேத்கர் நாட்டினுடைய சட்டங்களை இயற்றியவர். நம்ம கையில் இருக்கக்கூடிய எல்லா அரசியல் சாசனங்களும் சட்டங்களும் அவர் இயற்றினது தான். அதில் யாருக்கு எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அம்பேத்கரை எல்லா மதம் சார்ந்து, இனம் சார்ந்து, மொழி சார்ந்து, அரசியல் கட்சிகள் சார்ந்து, குறிப்பாக சொல்வதாக இருந்தால் வலதுசாரி சிந்தனைகளை தவிர்த்து பாக்கி அனைவருமே அம்பேத்கரை ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்கள். அம்பேத்கரை ஏன் ஏற்றுக்கொள்கிறாங்கன்னா அவருடைய உழைப்பு, அவர் காட்டி தந்த ஜனநாயக வழிமுறைகள். இன்னைக்கு இந்தியா இயங்கி கொண்டு இருக்கிறது என்று சொன்னால் சட்ட ரீதியாக அதற்கு அவருடைய பங்களிப்பு என்ன என்பதை எல்லோருமே அறிவோம். ஆனால் 2 நாட்களுக்கு முன்பாக amitshah, பாஜகவினுடைய உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய amitshah பாராளுமன்றத்தில் பேசும் பொழுது என்ன சொல்றாரு? எதிர்கட்சிகளை பார்த்து, எதிர்கட்சிகள் எப்பொழுதுமே ஏன் அம்பேத்கர் பெயரையே உச்சரித்துக் கொண்டிருக்க வேண்டும்? அதற்கு அவர் பெயரை உச்சரிப்பதற்கு பதிலாக கடவுள்கள் பெயரை சொன்னாவது புண்ணியம் கிடைக்குமேங்கிற அளவிற்கு ஒரு கடினமான, அதாவது அம்பேத்கர் குறித்து அவர்கள் வெளிவேஷம் எவ்வளவு போட்டாலும் சரி, இந்தியாவில் இருக்கக்கூடிய தலித் சகோதரருடைய வாக்குகளை பெற வேண்டும் என்பதற்காக அம்பேத்கரை அவர் இவ்வளவு நாள் தூக்கி பிடிச்ச அந்த நிலைகளெல்லாம் மாறி இன்னைக்கு அவருடைய உள்ளத்தில் என்ன இருந்ததோ அது வெளிப்பட்டுச்சு. அம்பேத்கரை அவர்கள் உண்மையிலே நேசிப்பவர்கள் அல்ல. ஏனென்று சொன்னால் அம்பேத்கர் இந்த பாஜக, bjp, RS கும்பலுக்கு எதிராக ஒவ்வொரு நேரங்களிலும் களமாடி இருக்கிறார். இன்னும் மத ரீதியாக அவர் துன்பப்படுத்தப்பட்டது, இன்னும் மத ரீதியாக இந்த நாட்டிலே தலித் சகோதரர்களை எந்த அளவிற்கு அவர்கள் அடிமைப்படுத்தியது, இந்த நிலையெல்லாம் புரிந்து கொண்டுதான் அவர் தன்னுடைய கடைசி காலத்திலே நான் இந்து மதத்தில் பிறந்தேன், ஆனால் இந்து மதத்தில் ஒருபோதும் சாக மாட்டேன் என்று புத்த மதத்தில் போய் சேர்ந்தார். அந்த அளவுக்கு அவர் பாதிக்கப்பட்டவர். அப்ப அம்பேத்கரை ஒருபோதும் பாஜக கொண்டாடாது. அப்ப கொண்டாடுவது போல காரணம் என்னன்னா தலித் சகோதரருடைய வாக்கு இருக்கு. இந்தியா முழுவதும் 30% அதிகமான வாக்குகள் இருக்கிறதாக சொல்லப்படுகிறது. அப்ப அந்த வாக்குகளை வாங்க வேண்டும் என்பதற்காகத்தான் இவ்வளவு நாளும் இவங்க அம்பேத்கரை வச்சு காலம் கழிச்சாங்க. அம்பேத்கருக்கு மாலை போடுவது, அம்பேத்கர் பிறந்த நாளை கொண்டாடுவது, அம்பேத்கரை உயர்த்தி பேசுவது. ஆனா நல்லா நீங்க புரிஞ்சு கொள்ளுங்க, உள்ளத்தில் ஒன்று உதட்டில் ஒன்று என்பது என்னைக்கும் ஜெயிக்காது.
உள்ளத்துல இருக்கிறது என்னைக்குனாலும் வெளியே வந்துதான் ஆகும். இன்னைக்கு அப்படி வந்திருக்கு. அம்பேத்கர் குறித்து பாஜகவுடைய பார்வை என்ன, RSS பார்வை என்ன, சங் பரிவாருடைய பார்வை என்ன, அது அப்படியே amitshah என்ன செய்யணும் ஒப்பிச்சிட்டாரு. ஏன்ப்பா அம்பேத்கரை பேசிக்கிட்டு இருக்கீங்க, சாவர்கரை பத்தி பேசணுங்கிறான், சாவர்கரை உச்சரிங்கிறான், கோட்சேயை பத்தி பேசுறான், அவங்கெல்லாம் யாரு, என்ன செஞ்சாங்க எப்படின்னு நமக்கு வரலாறுகள் தெரியும். ஆனா அதெல்லாம் தாண்டி எதிர்கட்சிகள் ஏன் அம்பேத்கரை பாராளுமன்றத்தில் பேச வேண்டிய கட்டாயம்? இன்னைக்கு ஜனநாயகத்தையே ஒட்டுமொத்தமாக மாற்றக்கூடிய ஒரு முயற்சியில இருக்கிறான். மதசார்பற்ற நாடு என்பதையும் இந்த சட்டத்திட்டங்களையும் ஒன்று ஒன்றா மாத்திக்கிட்டே வர்றாங்க. அப்ப அம்பேத்கர் கொண்டு வந்த இந்த சட்டத்திட்டங்கள், இந்த இடஒதுக்கீடு, இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் இவங்களுக்கு பெரிய ஒரு பாதிப்பாக இருக்கிறது. இவங்க உள்ளத்தளவிலும் சரி, மற்ற மற்ற சிந்தனை அளவிலும் சரி, அம்பேத்கரை ஒருபோதும் பாஜக ஏற்றுக்கொள்ளவே செய்யாது, ஏற்றுக்கொள்ளவும் இல்லை. ஆனா வெளிப்படையாக பூசி முழுவாங்க, வெளிப்படையாக ஏன் வாக்குக்காக. இவ்வளவு நாள் அவங்க என்ன செஞ்சாங்க, முஸ்லீம்களை மையமாக வச்சு முஸ்லீம்கள் மீது தவறான கருத்துக்களை பரப்பி இஸ்லாமியர்கள் என்னமோ அந்த நாட்டுக்கு எதிரானவர்கள் என்று ஒரு பொய் பிரச்சாரத்தின் மூலமாக அவர்கள் மீது வன்முறையை கட்டவிழ்த்து ஒரு அரசியல் போக்கு போய்கிட்டே இருந்துச்சு. அது ஒரு காலம் வரைக்கும் ரொம்ப நாள் எதுவும் நிற்காது. இப்போ அவங்க எங்க வர்றாங்க, அம்பேத்கரை ஏன் நீங்க உயர்த்தி பிடிக்கிறீங்க, அம்பேத்கர் அப்படி என்ன அந்த நாட்டுக்கு செஞ்சிட்டார் என்று சொல்லி ஒரு சமூகத்தில் இருந்து அம்பேத்கரை நீக்க பார்க்கிறாங்க. ஆனா அது நடக்கக்கூடிய காரியம் அல்ல. amitshahவுடைய பேச்சு என்பது ஒரு மிகப்பெரிய கொந்தளிப்பை ஏற்படுத்துகிறது. ஏன்னு சொன்னா அம்பேத்கரை எல்லாரும் நேசிக்கிறாங்கல்ல, மதசார்பற்ற எல்லா மக்களுமே அம்பேத்கர் விரும்பக்கூடியவங்க, அம்பேத்கர் கொண்டு வந்த சட்டத்திட்டங்களை நேசிக்கக்கூடியவங்க, அந்த சட்டத்திட்டங்களின்படிதான் இந்தியா வழிநடத்தப்பட வேண்டும் என்று உறுதியாக நிற்கக்கூடியவங்க. amitshahவுடைய வார்த்தை என்ன, எப்ப பார்த்தாலும் அம்பேத்கர், ஏன் அம்பேத்கர் உனக்கு பிடிக்காது, உங்களுக்கு அவர் ஒரு வெறுக்கப்பட்ட ஒரு நபராக பார்க்கிறீங்க, அதனால அம்பேத்கர் பேரை மற்றவங்க சொல்லுவது உங்களுக்கு எரிச்சலை ஏற்படுத்துகிறது, உங்கள் காதுகளில் அது இனிமையாக இல்லை. அதனால தான் எல்லாரும் என்ன செய்யறாங்கன்னா, அம்பேத்கர் குறித்து amitshah பேசிய பேச்சுக்கு மன்னிப்பு கேட்கணும், பாராளுமன்றமே நீங்க முடங்கி போய் கிடக்கு, எதிர்கட்சிகள் பூரா ஒன்று சேர்ந்து கொண்டு பாஜக அவங்க சார்ந்த கட்சிகளை தவிர எல்லாரும் பாராளுமன்றத்தையும் முடக்கிட்டாங்க. ஏன் அம்பேத்கர் குறித்து amitshah பேசியது தவறு. இன்னைக்கு எந்த அளவுக்குன்னு பாருங்க, பேசப்பட்ட பேச்சுக்கு பதில் சொல்ல துப்பு இல்லாம amitshah எப்படி மழுப்புறாருன்னா, நான் பேசியது அதல்ல, AI என்ற அறிவியல் கொண்டு என்னுடைய பேச்சையும் உங்க மாத்திட்டாங்க என்று அப்பட்டமாக பாராளுமன்றத்தில் அவை குறிப்பில் ஏற்றப்பட்ட பேச்சுக்களையே மாத்தி, வேற வழி இல்லை. இன்னைக்கு வடநாடு பூரா கொந்தளித்துக் கொண்டிருக்கிறது. எந்த அம்பேத்கரை வைத்து தலித் சகோதரர்களை இவர்கள் ஏமாற்றி வந்தார்களோ, எந்த அம்பேத்கரை வைத்து அம்பேத்கருக்கு நாங்கள் மரியாதை செலுத்துறோம், அம்பேத்கர் எங்களில் ஒருவர் தான் என்று அவர்களை வாக்குக்காக அவர்களை இழுத்தார்களோ, இன்னைக்கு அந்த மக்கள் மத்தியிலே மிகப்பெரிய கொந்தளிப்பு வந்திருக்கிறது. ஏன்னா அவங்க அம்பேத்கர் அந்த அளவுக்கு நேசிக்கிறாங்க. அம்பேத்கர் கொண்டு வந்த இடஒதுக்கீட்டு மூலமாகத்தான் இன்னைக்கு அந்த சமுதாயம் முன்னேறி வருகிறது. அம்பேத்கர் இயற்றிய சட்டங்களின் மூலமாகத்தான் இன்னைக்கு அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பு ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது.
அப்ப அம்பேத்கரை பெரிதாக பார்க்கக்கூடிய அந்த சமுதாயம் இன்னைக்கு பாஜகவுக்கு முழுவதும் எதிராக திரும்பி விடுமோ, அப்படி திரும்பி விட்டால் வரக்கூடிய தேர்தல்களில் பாதிப்பை ஏற்படுத்துமோ என்று ஒரு பக்கம் பிரதமர் நரேந்திர மோடி பேசுறார், நாங்கள் அம்பேத்கரை மதிக்கிறோம், அம்பேத்கரை புகழ்றோம், அம்பேத்கரை ஏற்றுக்கொள்றோம். அவங்களுடைய நிலையை பாருங்களேன். பாஜக அம்பேத்கரை பற்றி பேசியதற்காக காங்கிரஸ் போராடுது, காங்கிரஸ் கூட்டணி கட்சிகள் போராடுது, நியாயம். ஏன் முந்தா நாள் amitshah பேசினாரு, பேசினதுக்கு உடனே ரியாக்ட் பண்றாங்க, நியாயம். ஆனா இவன் என்ன செய்யறான், பாஜக காரன் காங்கிரஸ் தான் அம்பேத்கர் அவமதித்தது. எப்ப? 15 வருஷத்துக்கு முன்னால. உண்மையிலேயே அவமதிச்சிருந்தா நீ என்ன செஞ்சிருக்கணும்? அம்பேத்கர் மீது உனக்கு நோக்கம் இருந்தா, அம்பேத்கர் மீது பாசம் இருந்தா, காங்கிரஸ் உண்மையிலேயே அம்பேத்கரை அவமதிச்சிருந்தா, உனக்கு உண்மையான ரோஷம் இருந்தா செஞ்ச மறுநாள்ல செஞ்சிருக்கணும். amitshah பேசிய மறுநாளுக்கு இன்னைக்கு என்ன செஞ்சிருக்கிறாங்க, ரியாக்ட் பண்ணிருக்காங்க. நீ உண்மையிலே காங்கிரஸை கண்டிக்கிறதா எப்ப கண்டிச்சிருக்கணும்? 15 வருஷம் கழிச்சா? இன்னைக்கு உன்னை கண்டிக்கிறாங்க, மக்கள் மத்தியில் நீங்க அம்பலப்பட்டுட்டீங்க, ஒரு வழி இல்லை. அம்பேத்கர் குறித்து பாஜகவுடைய நிலை என்ன என்று குறித்து மக்கள் அன்னைக்கு போய் சேர்ந்தாச்சு. இவங்க இப்படிதான் அம்பேத்கரை பார்க்கறாங்க, அம்பேத்கர் ஒரு வழி இல்லாம வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால மக்கள்கிட்ட அம்பலப்பட்டு அந்த செய்திகள்லாம் போய் சேர்ந்த பிறகு இன்னைக்கு பாஜக கும்பலும் நாங்களும் அம்பேத்கருக்காக போராடுறோம், காங்கிரஸ் தான் அம்பேத்கருக்கு எதிராக கடுமையான நிலை எடுத்தாங்கன்னு சொல்லிட்டு எப்பவோ நடந்துக்கு இப்படி பேசி, அப்ப இது நாடகம் தானே, இதை மக்கள் புரிவாங்க தானே. இன்னைக்கு என்ன நடந்திருக்கு பாராளுமன்றத்துல? பாஜகவுக்கு எதிராக காங்கிரஸ் போராடுது உண்மைக்காக. ஏன் amitshah பேசியது எல்லாரும் பார்த்தோம், எல்லா செய்தியிலும் இருக்கு. நீங்க ஏன் அம்பேத்கர் பேரை உச்சரிக்கதே பிடிக்கலங்கிறான். அம்பேத்கரை பெயரை உச்சரிக்கதே பிடிக்கலன்னா அந்த சட்டத்திட்டங்கள் மீது உனக்கு என்ன பார்வை இருக்கும்? இன்னைக்கு அதைத்தானே சொன்னா, நாங்க தனி மெஜாரிட்டி 400 சீட்டுக்கு மேல வந்தாச்சுன்னா மொத்த செட்டப்பே மாத்துவேன். நினைக்க ஒரு வழி இல்லை, இன்னைக்கு அதுக்கு ஒரு வழி இல்லாம முழிச்சுக்கிட்டு இருக்கிறானுவோ. அப்போ இவங்களுடைய மெயின் நோக்கம் என்ன? இந்தியாவினுடைய அரசியல் அமைப்பை மாத்தணும். இந்தியாவுடைய அரசியல் அமைப்பை மாற்ற வேண்டும் என்று சொன்னால் அதற்கு அம்பேத்கர் பெயர் உச்சரிக்கப்படக்கூடாது. அம்பேத்கர் பெயரை உச்சரித்துக் கொண்டிருக்கும் வரைக்கும் இந்தியாவுடைய அரசியலமைப்பு மீது மக்களுக்கு நம்பிக்கை இருக்கும். அப்ப அதை இவங்களுக்கு தாங்க மாட்டேங்குது. ஏன் அவர் பேரை சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டிய அவசியம் என்ன? அதுக்கு வேற எதையாவது சொன்னா உங்களுக்கு புண்ணியமாக கிடைக்குமே. இவர் சொல்றாரு
अभी एक फैशन हो गया है, ambedkar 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 ambedkar. इतना नाम अगर भगवान का लेते तो 7 जन्मों तक स्वर्ग मिल जाता।
புண்ணியத்தை பத்தி யாரு? நல்ல இருந்த பள்ளிவாசலை இடிச்சு கலவரத்தை ஏற்படுத்தி பல உயிர்களை கொண்டவங்க இன்னைக்கு சம்பல்ல சும்மா இருந்த பள்ளிவாசலை தோண்ட போறோம்னு சொல்லி கலவரத்தை ஏற்படுத்தி துப்பாக்கி சூடு நடத்தி 5 உயிர்களை கொன்னவங்க, இவனுக்கு புண்ணியத்தை பத்தி இவங்க பேசலாமா? எப்போது மத கலவரங்கள் மூலமாக ரத்தத்தை ஓட்டி ஆட்சிக்கு வந்து அமர்ந்திருக்கக்கூடிய பாஜக இன்னைக்கு மற்றவங்களுக்கு என்ன செய்யறாங்க, அறிவுறுத்துறாங்க, புண்ணியம் கிடைக்கும். எதுக்கு புண்ணியம்? புண்ணியம் நீ யோக்கியனா இருக்கியா? ராகுல் காந்தி அம்பேத்கரை பத்தி பேசுறாரு, ராசா பேசுறாரு, பிரியங்கா பேச, எல்லாரும் பேசுறாங்க. பேசத்தான் வேணும். ஏன்? அம்பேத்கர் கொண்டு வந்த அந்த சட்டத்திட்டங்கள் தான் இந்தியாவினுடைய ஆணி வேராக இருந்து கொண்டிருக்கிறது. இன்னைக்கு இவங்க என்ன செய்யறாங்க, நீங்க தான் அம்பேத்கரை பெரிய அளவுக்கு இழிவுபடுத்திங்கன்னு சொல்லிட்டு போராட்டம். பாராளுமன்றத்தில் 2 அணிகளும் போராடுது. இவர் எப்படியெல்லாம் சல்ஜாப்பு செய்யக்கூடியவர்கள், எப்படியெல்லாம் வார்த்தை ஜாலம் செய்யக்கூடியவர்கள், எப்படியாவது ராகுலை வீழ்த்த வேண்டும், அதான் அவங்க நோக்கம். ஏன் இன்னைக்கு இந்தியா கூட்டணிக்கு காங்கிரஸ் தலைமையேற்கு கார்கே என்று இருந்தாலும் ராகுலுடைய பேச்சு, ராகுலுடைய ஆக்டிவிட்டிஸ் தான் மக்கள் மத்தியில் பெருசாக பார்க்கப்படுகிறது. ராகுலுடைய பேச்சு தான் சேருது. ராகுல் மீது ஒரு வழக்கு போட்டு உள்ள வைக்கணுங்கிறதுக்காக அந்த கூட்டத்தில் நடந்த தள்ளுமுள்ளு, அதுல ஒரு எம்பிக்கு மண்டை உடையது. யார் அவர்? சாரங்கி என்று சொல்லப்படக்கூடிய ஒரிசால இருந்து வந்த எம்பி. இவர் யார் தெரியுமா? அங்க ஏற்கனவே பாதிரியார் ஏற்று கொல்லப்பட்டாங்களே அந்த தாராசிங் என்ற தலைமையில, அதுல சம்பந்தப்பட்ட ஒண்ணு சாட்சி இல்லாம விடுதலையானவர். இவங்க தான் பாஜக வச்சிருக்க லட்சணத்தை பாருங்க. அம்பேத்கர் குறித்து, சிறுபான்மை மக்கள் குறித்து, கிறிஸ்தவர்கள் குறித்து யாரெல்லாம் எம்பியா இருக்கிறானோ எல்லாருக்கும் ஒரு ரெக்கார்டு இருக்கும். இந்த சாரங்கியுடைய தலை தான் உடைஞ்சிருக்கு. என்ன சொல்றாரு? கூட்டத்துல யார் ராகுல் தானே தள்ளிட்டாரு, ராகுலுக்கு ஒரு வேலை இல்லைல்ல, உங்களுக்கு தள்ளுதா தானே வேலை, வழக்கு போட்டிருக்காங்க, சபாநாயகர் உத்தரவுக்காக காத்துக்கிட்டு இருக்க, செய்வான், என்ன வேணாலும் செய்வான். ஏன்னா அவர்களுக்கு எதிரிகளை இவர்கள் கருத்தின் மூலமாக வெல்ல மாட்டாங்க. ஏற்கனவே ராகுல் மீது ஒரு கோர்ட்ல தீர்ப்பு கொடுத்தாங்களா இல்லையா? 2 வருஷம் கொடுத்து அவங்களுடைய எம்பி பதவி காலி பண்ணாங்களா இல்லையா? ஏன் யாரெல்லாம் கருத்து ரீதியாக ஜனநாயக ரீதியாக பாஜகவை எதிர்க்கின்றார்களோ, பாஜகவுக்கு அரசியலுக்கு தடையாக நிற்கின்றார்களோ அவ்வளவு வரை இவங்க என்ன செய்யணும்? வழக்கு ரீதியாக, ஜெயில் ரீதியாக இப்படித்தான் காமிக்கணும். அதுதான் இன்னைக்கு அம்பேத்கர் விஷயத்துல நடக்கு, இன்னைக்கு ராகுல் விஷயத்துல நடக்கு. இல்லை, இன்னைக்கு உலகம், இன்னைக்கு இந்தியா என்ன புரிந்து கொள்ள வேண்டும், தலித் சமுதாயம் என்ன புரிந்து கொள்ள வேண்டும்? இவ உங்ககிட்ட சொல்றான் முஸ்லீம்கள் முஸ்லீம்கள், முஸ்லீம்களுக்கும் தலித் சமுதாயத்துக்கும் என்ன இருக்கு, முஸ்லீம்களுக்கும் ஹிந்து சமுதாயத்துக்கும் என்ன இருக்கு? ஹிந்துக்கள் அவங்க கடவுளை வணங்குறாங்க, முஸ்லீம்கள் அவங்க கடவுளை வணங்குறாங்க, ஹிந்துக்கள் அவங்க வேலையை பார்க்கறாங்க, முஸ்லீம்கள் அவங்க வேலையை பார்க்கறாங்க. என்ன பிரச்சனை? ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஆனால் இந்த சங் பரிவார கூட்டம் இவர்கள் தொடர்ந்து ஆட்சி கட்டில் அமர வேண்டும் என்பதற்காக இஸ்லாமிய கிறிஸ்தவ முஸ்லிம்கள் மத்தியில் பிரிவினை ஏற்படுத்தி தன்னுடைய நயவஞ்சக வார்த்தைகளால் வாக்குகளை பெற்றார்களே. இதுல இப்போ ஒரு புள்ளி விழுந்திருக்கு. இனி கொஞ்சம் யோசிப்பாங்க, இவங்களுடைய நிலை என்ன, எல்லாம் அப்படித்தான் வெளியே கொண்டு வருவான். யாருமே ரொம்ப நாளைக்கு மூடி மறைச்சிட்டு இருக்க முடியாதுல்ல, உள்ளத்துல என்ன இருக்கோ அது வெளிப்பட்டு தானே ஆகணும். பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான். அம்பேத்கர் குறித்து இவர்கள் பார்வை என்ன என்பது எனக்கு அம்பலப்பட்டிருக்கு. உலகமே எனக்கு உற்று நோக்கி பார்க்கிறது. அம்பேத்கர் பெயரையே சொல்லாதன்னு சொல்லக்கூடிய அளவிற்கு இவர்களுடைய வன்மம் உள்ளத்தில் இருக்கும் என்று சொன்னால், தலித் சகோதரர்கள், தலித் சமுதாயம், தலித் அமைப்புகள், அம்பேத்கர் தூக்கி பிடிப்பவர்கள் பாஜகவுடைய நிலையை உணர வேண்டும், பாஜகவுடைய தந்திரத்தை உணர வேண்டும். பாஜக எதை முன்வைக்கிறது, பாஜக பின்னால ஏன் செல்லக்கூடாது? வலதுசாரிகள் முஸ்லிம்களுக்கு மட்டுமல்ல தலித் சகோதரர்களுக்கும் எவ்வளவு ஆபத்தானவர்கள் என்பதை புரிய வேண்டும். அதுதான் இன்னைக்கு நடந்து கொண்டு இருக்கிறது. அதை தான் நம்ம கொண்டு சேர்க்கணும். ஏன்னா இவங்களுடைய நோக்கம் முஸ்லிம்கள் அல்ல, ஹிந்து மதம் என்று சொல்லிக்கொண்டு அது உள்ள ஒரு சமுதாயத்தை அடிமைப்படுத்தி வைத்துக் கொண்டு அவர்களுக்கு நீ கோயிலுக்குள்ள உரிமை கிடையாது. இப்ப இளையராஜா கூட நடந்துச்சா இல்லையா? இது தாண்டி நீ வர யார் போட்ட சட்டம்? இது ஒரு மதம் என்று கடந்து போவதை தாண்டி ஒரு சமூகத்தை அடிமைப்படுத்துறாங்களா இல்லையா? அப்ப இதெல்லாம் நீங்க அம்பலப்படத்தான் செய்யும், எல்லாம் வெளியே வரத்தான் செய்யும். அப்ப பாஜகவுடைய சுயரூபம், பாஜகவுடைய நரித்தனமான குணங்கள் ஒவ்வொன்றாக வெளிப்படுது. இப்ப முஸ்லீம்களை தாண்டி இப்ப வேறு சமுதாயத்தினுடைய பார்வை என்ன என்பது அம்பேத்கர் மூலமாக வெளிப்பட்டிருக்கு, இன்னும் வெளிப்படும். இவர்கள் மனித சமுதாயத்திற்கு, ஒரு சமூகத்துக்கு மட்டுமல்ல, மனித குலத்திற்கே இந்த சங் பரிவார கூட்டம் எவ்வளவு எதிரானவர்கள் என்பதை காலம் கனிய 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 இவர்களுடைய ஒவ்வொரு நிலைகளும் அம்பலப்படுத்தப்படும். அல்லாஹ் அம்பலப்படுத்திய தீர்வான். ஒரு நாள் இந்த பாஜக என்பது சந்தியில் நிறுத்தப்படும், ஒட்டுமொத்த சமூகத்தாலும் புறக்கணிக்கப்படும். அதில் ஒரு புள்ளியாகத்தான் இன்று அம்பேத்கருடைய நிலை பார்க்கப்படுகிறது. இன்ஷா அல்லாஹ் அத்தகைய நிலையை நோக்கி தொடரும்.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.